ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீக்கெண்ட் வந்து ஜாலியாக ஒரு டபுள் டக்கர் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் வாங்கினோம், எப்படி ஜாலியாக ஊர் சுற்றணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பஸ் ஸ்டாப். நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து ரெண்டு கலர் பஸ் உண்டுங்க. பிங்க் கலர்லேயும் உண்டு, க்ரீன் கலர்லேயும் உண்டு. இது வந்து பிங்க் கலர் பஸ் நிற்கக்கூடிய பஸ் ஸ்டாப். இதுக்குள்ளே வந்து இதே மாதிரி டிஸ்பிளே வந்துட்டுருக்கோம். நம்ம வந்து எந்த ஊருக்கு போகணுமோ அந்த பஸ் வந்து எந்த ஸ்டாப்பில் நிற்கும்னு போட்டிருக்கோம். நம்ம அந்த பஸ் நம்பர் உள்ள ஸ்டாப்பில் நின்னா பஸ்ஸில் ஈஸியாக ஏறி போயிடலாம். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஏற்றால வந்து ஃபுல்லாக ஆப்பிள் ட்ரீ தாங்க இருக்கும். நாங்கள் இப்போ வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி டபுள் டக்கர் பஸ்ஸில் தான் போக போகிறோம். பஸ் வந்து வர ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த பஸ்ஸில் தாங்க நம்ம போக போகிறோம். டபுள் டக்கர் பஸ்ஸில் வந்து மேலே யாருன்ன உடனே ஃப்ரண்ட் சீட்டில் இடம் கிடச்சா அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் அது பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்தாக்கி ஏதோ நம்ம தான் பஸ்ஸை ஓட்டிகிட்டு போகிறது மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். டபுள் டக்கர் பஸ்ஸில் வந்து ஃப்ரண்ட்டில் இருந்து பார்க்கும்போது அந்த வியூவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இங்கிலாந்தில் கேட்கவா வேணுங்க. எனக்கு இங்கே பஸ்ஸில் போகிறது ரொம்ப பிடிக்கும். எல்லா இடமும் நல்லா அப்படியே க்ரீனரியாக இருக்குங்க. மரம்லாம் நிறைய வச்சு வச்சுருப்பாங்க. பஸ்ஸில் இருந்து பார்த்துட்டு போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வீடு மாடல் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு வீடாக அப்படியே பார்த்துட்டு போகிறதுக்கு ஜாலியாக இருக்குங்க. நாங்கள் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து நம்ம ஊர் மீன்லாம் கிடைக்காதுங்க. அதனால் மீன் வாங்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இந்த ரெட் கலர் பஸ் வந்து லண்டனை சுற்றி உள்ள கொஞ்சம் இடத்துக்கு தாங்க இருக்கும். மற்ற இடத்துல வந்து இந்த ரெட் கலர் பஸ் வந்து இருக்காது. இங்கே உள்ள பஸ்ஸில் வந்து கண்டக்டர் வந்து விசில் ஊதிலாம் பஸ்ஸை நிப்பாட்ட மாட்டாங்கங்க. எல்லா சீட்லேயும் இப்படி ஸ்டாப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அமுக்குனாக்கி வந்து பஸ் நிப்பாட்டிடுவாங்க. இப்போ நாங்கள் வந்து ஃபிஷ் கடைக்கு வந்து வந்துட்டோம். இந்த கடையில் வந்து எல்லா வகையான மீனும் கிடைக்குங்க. நண்டு, ப்ரானு, ஆக்டோபஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த பாருங்கள், ஸ்குவிட் இருக்குது, நம்ம ஊர் மத்தி மீன் இருக்குது. அதனால் நாங்கள் இங்கே வந்து தாங்க வாங்கிறதுக்கு வருவோம். மீன் வந்து க்ளீன் பண்ணி தர சொன்னால் அதையும் க்ளீன் பண்ணி தருவாங்க. நம்ம எந்த சைஸில் கட் பண்ணி தர சொல்கிறோமோ அதே மாதிரி கட் பண்ணியும் தருவாங்க. அதே மாதிரி கருவாடும் வச்சுருப்பாங்க. கருவாடுலையும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. ப்ரானில் வந்து தொலியெல்லாம் எடுத்துகிட்டு அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. சிப்பி கிடைக்கும். வடிவேலு காமெடியில் சொல்கிறது மாதிரி ஜாமீன் மட்டும்தாங்க கிடைக்காது இந்த கடையில். மற்றபடி எல்லா வகையான மீனும் கிடைக்கும். இங்கே ஒரு மீன் கலர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு அட்ராக்டிவாக இருக்கு பாருங்க. இந்த கலரில் மீன் நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நாங்கள் மீனெல்லாம் வாங்கிட்டு இனி ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்புக்கு போனோம். ஏன்னா இங்கிலாந்தில் வந்து இப்போ சம்மர் வெக்கேஷன் நடக்குது. இனி தான் ஸ்கூல்லாம் ஆரம்பிக்க போகுதுங்க. ஸ்டேஷ்னரி ஷாப்புக்குள்ளே போனோன்னே பார்த்தா என்னடா மில்க் ஷேக் டப்பாலாம் வச்சுருக்காங்கன்னு கையில் எடுத்து பார்த்தா எல்லாம் பென்சில் பாக்ஸுங்க. அதுலேயும் விதவிதமான ஃப்ளேவர் வேறு இருந்துச்சு. ஸ்ட்ராபெரி, வெண்ணிலா, சாக்லேட் இருந்துச்சு. குட்டீஸ்க்கு வந்து எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரில் வந்து பென்சில் பாக்ஸ் வாங்கிடலாங்க. இந்த கடையில் வந்து நிறைய வெரைட்டியாக பென்சில் பாக்ஸ் இருந்துச்சுங்க. பிரிங்கிள்ஸ் சிப்ஸ் இருக்குல்ல, அந்த டப்பா ஷேப்பில் கூட வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுலேயும் நிறைய கலர்ஸ் வேறு இருந்துச்சு.
பென்சில் பாக்ஸ் வந்து வாங்கினா அந்த கடையில் வந்து வாங்கலாம், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் குட்டி க்யூட்டாக ஒரு சின்ன பாக்ஸ் இருந்து என்னன்னு கையில் எடுத்து பார்த்தா கேர்ள்ஸுக்கு வந்து பிங்க் கலரில் யூனிகார்னில் எரேசரும், பாய்ஸ்க்கு வந்து ப்ளூ கலர் பாக்ஸில் வந்து டைனோசர் எரேசரும் வச்சுருந்தாங்க. அப்புறம் துணியில் வந்து ஒரு குட்டியாக ஒரு பேக் பண்ணி வச்சு அதில் வந்து படம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அது கூடவே ஸ்கெட்ச் பென்னும் வச்சுருந்தாங்க. குட்டீஸ் வந்து இந்த படத்துக்கு கலரிங் பண்ணிவிட்டு அந்த குட்டி பேக்லேயே அவங்களுக்குள்ள ஸ்டேஷ்னரிலாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க ஸ்கூலுக்கு. பிள்ளைங்க வந்து அவங்களுக்குள்ள பேக்கெட் மணி யூஸ் பண்ணி வாங்குறதுக்காக டாய்ஸ் வந்து தனியாக ஒரு செக்ஷனில் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நிறைய பஸ்ஸில் வேறு இருந்துச்சுங்க. ஆயிரம் பீஸ்லாம் இருந்துச்சு. அப்பாடியோ, இதெல்லாம் என்னைக்கு சேர்த்து முடிக்கிறது? அப்படியே ஜாமான்லாம் வாங்கிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.